வரலையா? வாங்க, நீங்கள் வரலாமே.
Hello. Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday to you. வாழ்த்துக்கள் சொல்லுங்க. Happy Happy birthday to you. Happy birthday to you.
மகிழ்ச்சி. எல்லோரும் சார்பாகவும் ஐயாவுக்கு பிறந்த நாள் வாழ்த்து சொல்றதுக்கு அன்னைக்கு ஆறாம் தேதி மறந்து போச்சு. ஆகவே இது நாள் வரைக்கும் வெயிட் பண்ணி இன்னைக்கு தான் சஸ்பெண்ட் ஆயிருக்கேன். இன்னைக்கு உங்க சார்பில் எல்லோரும் மும்பை சார்பாக, மும்பை மக்கள் சார்பாக ஐயா மூப்பா அவர்களுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்களை எல்லாரும் சொல்லுங்க. ஒரு முறை பிறந்த நாள் ஹாப்பி பர்த்டே. ஓகே, நன்றி நன்றி.
பிறந்த நாள் இன்று பிறந்த நாள், நம் பிள்ளைகள் போலே செல்வங்கள் எல்லாம் மலர்ந்த நாள்.
வண்ணம் இவரின் திறமை. எமையாளும் தாய்த்தமிழை இன்பம் தன்னை இனிதாளும் கைவண்ணம் இவரின் திறமை. பேர பேரதனில் புதுக்கோட்டை என்பதாக பெரும்புலவர் பலர் வாழும் பேரூர் அதனில் பாரதியின் பெயர் கொண்ட கல்லூரியினில் படம் பாடமொடு பண்பாட்டை கற்பிக்கின்ற தீரமிகு ஆசிரியர் திறமையாளர் திருநாமம் தன்னை.
ஆழம் சென்று ஆராய்ந்ததன் வேகத்தை கணிப்பான் கவிஞன், வேகத்தை கணிப்பான். சரித்திரத்தின் சங்கதிகள் கவிதையில் வடிப்பான். சரித்திரத்தின் சங்கதிகள் கவிதையில் வடிப்பான். குறிவைத்த அம்பு போல வரிகளை வைப்பான் கவிஞன், வரிகளை வைப்பான்.
நீதி நேர்மை தவறும் போது எழுது கோலை எடுப்பான் கவிஞன், எழுது கோலை எடுப்பான். அதையே நீதி சொல்லும் செங்கோலது என்றே நினைப்பான் கவிஞன். எழுது கோலை எடுப்பான் அது செங்கோல் என்றே நினைப்பான். பாரபட்சம் ஏதுமின்றி நெறிகளை விதைப்பான். பாரபட்சம் ஏதுமின்றி நெறிகளை விதைப்பான். நேர்வழியில் ஆராய்ந்து இடித்து முறைப்பான் கவிஞன், இடித்து முறைப்பான்.
துள்ளி வர அருணகிரி நாவினிலே கந்தன் அருள் கூட்டி வைத்தாய். சந்தனயம் துள்ளி வர அருணகிரி நாவினிலே கந்தன் அருள் கூட்டி வைத்தாய். சுந்தரரை நாவரசை ஞான சம்பந்தனையும் சைவ நெறி காட்டு வைத்தாய். பாட்டினிலே மது ஊற்றி காதல் என்னும் சுவையேற்றி எங்கள் கவியரசை ஆள வைத்தாய். பாட்டரசன் பாரதியை பாவேந்தன் சாரதியை பார் அதிர பாட வைத்தாய். பாட்டினிலே மது ஊற்றி காதல் என்னும் சுவையூட்டி எங்கள் கவியரசை ஆள வைத்தாய். பெற்றவளே பெரிதுற்றவளே பிழையற்றவளே வருக. உன் பிள்ளை தமிழ் இவன் பாடுகின்றேன், உன் பேரன்பை தருக.
மனுஷன். அது எத்தனை பேருக்கு தெரியுங்கிறது எனக்கு தெரியாது, முடிஞ்சா பேசுங்க. என்னுடைய மனைவி, நான் புத்தகம் எழுதியிருக்கிறேன், இலக்கியம் படிச்சிருக்கிறேன். அவனுக்கு அவனுடைய மனைவி எப்பயுமே அவங்க வேற மாதிரி நினைச்சிட்டு இருப்பாங்க. ஸோ அந்த பீன்னு அவர் பேசிட்டு வந்தாருன்னா, எங்கப்பா வெளியில போய் பேசிட்டு வந்தாருன்னா, அவருக்கு அதிகம் உள்நாட்டுல இல்லை, மன்னிக்கணும். ஆனா நீங்கெல்லாம் எப்படின்னு தெரியும். ஆனா இந்த சாக்ரட்டிஸ்க்கும் அப்படித்தான். என்னுடைய என்னுடைய இதுல நான் பேசி பதிச்சிருக்கிறேன். ஆனா அந்த என்னுடைய மனைவிக்கு கண்ணதாசன் எழுதியிருப்பார் இல்லையா, என்ன பாட்டு? உன் கண்ணில் நீர் வழிந்தால் என் கண்ணில் உதிரம் கொட்டுதடி. அது மாதிரி நான் சொல்லிவிடுவேன். என்னுடைய அவ இலக்கிய என்னுடைய எழுத்துக்களுக்கு தான் இல்லையே ஒழிய என்னை பாதுகாக்கிறதுல அவ்வளவு இந்த பாட்டுக்கு அவங்க சொந்தக்காரங்க. ஆனா என்னுடைய பேச்சை கேட்டு நீ வந்திருக்கிறாங்க, யாராவது வாவான்னு சொல்ற, என்னுடைய பேச்சை கேட்டு அவங்க வாவான்னு சொல்றாங்களான்னு அம்மா செல்வி பார்த்துக்க நீ சொல்லுங்க அப்படின்னு.
சரி, எல்லாருக்கும் நான் சொல்லிட்டேன். இனிமேல் ரொம்ப நேரம் எடுக்க வேண்டாம்னு சொல்லிட்டு நான் நேரம் போயிடணும். ரைட்டா? நிறைய பேசலாமா? நாங்க நிறைய பேசலாம், பட் அன்னசரியா இப்போ காஃபி சாப்பிட்றதுக்கெல்லாம் நேரம் ஆயிடுச்சு.
இன்னும் ரெண்டு நிகழ்வுகள் இருக்கிறது.
இசை பாடலிலே என் உயிர் துடிப்பு. பாடல்ல நம்ம உயிர் துடிப்பு? உயிர் இருக்கா? எங்க இருக்கு? நீங்களும் நீங்க பாடுறீங்க, துடிப்பு, அதாவது அந்த இதை பாடுறது யாருன்னு யாருக்குன்னு தெரியுதா? அந்த உருவத்தை தெரியும். கவியரசர் பகுத்தறிவாளர். பகுத்தறிவுனா என்ன? இது மிகவும் முக்கியம். இந்த பகுத்தறிவுன்னு தெரியாம எத்தனையோ பேரு வா வா ஆஹா சொல்றோம், அது எனக்கு தெரியல. சரி, அவர் என்ன சொல்றாருன்னா, ஆகவே அவர் ஒரு கவி கவியரசர், ஒரு தத்துவவாதம். என்ன பொறுத்தளவில் அவர் என்ன சொல்றார் ஒரு பாட்டுல, மனித மனம் என்னும் பல்கலைக்கழகத்தில், மனித மனம் என்னும் பல்கலைக்கழகம், அதில் அழுக்குகள், அது அழுக்குகள் படைத்த அழுக்கு அழுக்கு படிந்த பூட்டை பகுத்தறிவு எனும் சாவி கொண்டு திறந்து விடலாம். ஒரு பாட்டில் படிப்பார்னு நினைக்கிறேன். எந்த பூட்டை, அதாவது ஒரு பெண் பெண் மனத்துல அது அவர் அவர் அப்படி சித்தரிக்கிறார். அவங்க மாட்டேன்னு சொல்லுவாங்க, என்கிட்ட ஒரு சாவி இருக்கு, நான் எந்த பூட்டையும் திறந்துடுவேன். அதுக்கு பேர் என்னன்னா பகுத்தறிவு சாவி. இதை விட இந்த கண்ணதாசனுக்கு நான் என்ன சொல்ல முடியும்? இதுதான் தத்துவம், இதுதான் பகுத்தறிவு.
இதுதான் கவிதை. ம்.
ஓகே, அடுத்து அது வந்து கவிதைக்கு வந்துட்டுமா?
இப்பதானா?
அதான் ஆரம்பிக்கிறேன். மனிதனுக்கு மரணம் உண்டு.
இன்னும் இரண்டு நிகழ்வுகள் இருக்கின்றன.
இப்போ நம்ம என்ன பேசுறோம்? நிலை நிலை தத்துவம், நிலை இல்லா தத்துவம், மரணம் உண்டு மரணம் இல்லை இப்படிங்கிறத பேசுறோம். மனிதனுக்கு மரணம் உண்டு, ஆனால் அவன் அவன் படைத்த கவிதைக்கு கவிதை அழியுமோ என்று அன்றுரைத்தான் சாக்ரடீஸ். அன்று அன்றுரைத்தான் சாக்ரடீஸ். படிச்சு பாருங்க, அப்பாலஜி தெரியும். அதுல அதை நீங்க இது இதுல இந்தியன் தத்துவத்துல படிச்சாலும் சரி, எது பண்ணாலும் சரி, அது சாக்ரடீஸ் சொன்னது என்று கிரேக்க தத்துவவாளன் சாக்ரடீஸ் சொன்னார். கண்ணதாசனோ பாட்டிற்கு அரசன், தத்துவத்திற்கு தத்துவத்தின் தாசன். கண்ணதாசன் தத்துவத்தின் தாசன். தத்துவத்து கொஞ்சம் இது பண்ணிட்டேன். ஆனால் தத்துவத்தின்
அண்ணன் பாபு அவர்கள் அவர்களுக்கு நூறு வழங்கப்படுகிறது. சரி, ரொம்ப நேரம் சீக்கிரம். ஆ
தலைவர் குறிப்பிட்டபடி நான் தனி மனிதனாக போராடவில்லை. நீங்கள் எல்லோரும் உடன் இருக்கும் பொழுது எனக்கு மிகப்பெரிய பலமாக இருக்கிறது. அடுத்த ஆண்டு இதைவிட சிறப்பான முறையில் விழாவை நடத்தும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
நம்மளாம் சேர்ந்து ஒரே ஒரே ஒரு தோப்பு ஆமா, மெம்பர் ஆயிட்டோம். சரி, தற்போது எதிர்பாராத விதமாக ஒரு மகிழ்வான செய்தியாக ஐயா அவர்கள் முனைவர் மூப்பா மூப்பா அவர்களுக்கு பிறந்தநாள் கேக் மாலை இதெல்லாம் கொண்டு வந்து இந்த நிகழ்வை இனிதாக்கி மருத்துவத்தை உருவாக்கிய நகைச்சுவை மன்றத்தினுடைய தலைவர் ஆறுமுக பாண்டியன் அவர்களுக்கு நூல் வழங்கப்படுகிறது. நல்லதொரு கவிஞர், கலைஞர்.
ஐரோப்பிய செல்வராஜ் அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது.